வணக்கம்.
வணக்கம்.
குட்டீஸ் கதை. இன்றைக்கி ஒரு கதை சொல்லுவோம். என் பேர் ராமசுவாமி, என்னோடய பேரும் அஸ்வத். உன் பேர் என்னப்பா?
அஸ்வத்.
வணக்கம் சொல்லு. வணக்கம். இப்போ ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன். திருவாரூரில் நம்ம முசுகுந்த சக்கரவர்த்தின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி ஓட ஒரு சின்ன கதை. ஒரு வில்வ மரத்தில் இரவு போய் ஒரு குரங்கு ஒன்று மேலே உச்சிக்கலையில் உட்காந்துதான். ராத்திரி ஆயிடுச்சுன்னா குரங்குகள்லாம் வெளியில் போகாது, மரத்து மேலேயே உட்காந்துருக்கும். எந்த மரத்தில் உட்காந்துருக்கு குரங்கு? வில்வ மரம். என்ன மரம்? வில்வ மரங்கிறது மூணு மூணு இலையாக இருக்கும். சிவனுக்கு ரொம்ப உகந்த மரம். அது ராத்திரி ஃபுல்லாக உட்காந்துருந்தது. குரங்கோட சுபாவமே குரங்கு சேஷ்டேன்பா, சேஷ்டேன்னு சொல்ல முடியாது, சுபாவமே ஏதாவது கையில் பக்கத்தில் இருந்தால் பறிச்சு கிரிச்சு போடுறது, இது பிச்சு பிச்சு போடும், அதோட வேலை. அப்படி இருக்கிறச்ச இரவு ஃபுல்லாக அதால் சும்மா உட்கார முடியல அந்த குரங்கால். என்ன பண்ணிருக்கு, வில்வ இலையை பறித்து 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 பிச்சு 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 பிச்சு, அது வில்வம்னு அதுக்கு தெரியாது, ஏதோ இலையை பிச்சு பிச்சு கீழே போட்டுட்டே இருந்ததுதான். எந்த இலைய? வில்வ இலை. சொல்லு, எந்த இலைய? வில்வ இலை. வில்வ இலை சிவனுக்கு விசேஷம். இது பிச்சு பிச்சு போட்டு வெடிகாலம்பரை வர வரைக்கும் அது போட்டுட்டே இருந்திருக்கு. வெடிகாலம்பரை போய் பார்த்தா காலம்பரை எழுந்து கீழே சிவலிங்கம் இருந்திருக்கு. இது போட்ட இலை ஃபுல்லாக சகஸ்ரநாம அர்ச்சனை படிப்பா, அஷ்டோத்திரம் படிப்பா, சகஸ்ரநாம அர்ச்சனைப்பா. ராத்திரி ஃபுல்லாக இது போட்டோன்னு சிவனுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. வில்வத்தால் இப்படி அர்ச்சனை பண்ணியிருக்கேன், ஒரு குரங்காக இருந்தால் கூட, அஞ்சறிவு படித்த குரங்காக இருந்தால் கூட ஒரு உயிரினம் நம்ம மேலே இவ்வளோ இதுவாக அர்ச்சனை பண்ணியிருக்கே. அவர் அர்ச்சனையாக எடுத்துட்டு விட்டார். அது பிச்சு பிச்சு போட்டது எது, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராமல் பிச்சு போட்டுட்டு இருந்திருக்கு. அது பிச்சு போட்டதை இவர் என்ன பண்ண அர்ச்சனை நினச்சிட்டு பார்வதி பரமேஸ்வரனாக காட்சி அளித்து, நீ வந்து விடிய விடிய என் மேலே நீ வில்வத்தை அறிஞ்சோ அறியாமலோ போட்டுட்ட, அடுத்த பிறவியில் உனக்கு நீ பெரிய மகாராஜாவா வா, பராக்கிரமம் இருந்த மகாராஜாவை பிறப்ப அப்படின்னு அதுக்கு வந்து இது கொடுத்துட்றேன், வரம் கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னே ராஜா ராஜா எனக்கு நான் வந்து மனித பிறவியாக கொடுக்க போகிறேன், நான் மானிட பிறவி, ஆமாம் உனக்கு தந்துட்டேன் அப்படின்னு. எனக்கு ஒன்றே ஒன்று பண்ணுங்க ராஜா, நான் பிறந்தாலும் எனக்கு வந்து இல்லை அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காது, மனுஷா மூஞ்சி வேண்டாம். என்ன மூஞ்சி வேணும்னு கேட்டேன்? என்னோட முற்பிறவி என்னன்னு தெரியணும், அது தலையை பண்ணிகிட்டே இருக்காது, முற்பிறவியோட மூஞ்சி தெரியணும், அதனால எனக்கு குரங்கு மூஞ்சியோட படைங்க ராஜா, மற்றபடி நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னேன். என்னோட மூதாதையராக நான் இருந்திருக்கேன், அப்போ தான் எனக்கு இந்த வரம் கிடச்சிது அப்படின்னு நினைக்கணும்னு கேட்டுருக்கு. சரி அப்படியா, அதுதான் ஆசைப்படுறியா, அப்படியே தந்தேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்த பிறவியில் அவர் வந்து முசுகுந்தன் வந்து அப்படியே குரங்கு மூஞ்சியோடு பிறந்துடுறார். அது முசுனால குரங்குன்னு அர்த்தமா, முசுகுந்த சக்கரவர்த்தின்னு. அதனால தான் குரங்கு மூஞ்சியோடு பிறந்ததுனால முசுகுந்த சக்கரவர்த்தின்னு பேர் வாங்கினார். அவ்வளோ பராக்கிரமும் முடிய அந்த எந்த நாட்டிலையும் போய் அவர் ஜெயிக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட சக்கரவர்த்தியாக அவர் பிறந்து ரொம்ப வீர பராக்கிரமமாக திருவாரூர் ஆண்டுருக்கார். அது வந்து அப்படி ஆண்டுட்டு இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கான் தேவேந்திரன் ஒரு ட்ரிப்பு அங்கே மேல் தேவலோகத்தில் இது நடந்துட்டுருக்கு. எதிரிகள்லாம் அரக்கர்கள்லாம் வந்து சண்டை போடுறான். வந்து இந்த தேவேந்திரனால் ஜெயிக்க முடியல. உடனே யாரோ சொல்கிறான், கீழே பூலோகத்தில் திருவாரூரில் முச்சுகுந்தன்னு ஒருத்தர் இருக்க, அவர் மகா வல்லமை புரிஞ்சிய சக்கரவர்த்தி, அவரை அழைச்சின்னு வந்து நீங்கள் சண்டை போட சொன்னா எல்லாம் ஜெயிச்சிருவோம். அப்படியா? உடனே தன்னுடைய புஷ்பக விமானத்தை அனுப்பிச்சு போய் தேவேந்திரன் அனுப்பிச்சார் சொல்லி அழைச்சின்னு வந்துடும் மேல் லோகத்துக்கு. அவர் வந்து கூப்பிட்டோன்னே முச்சுகுந்த சக்கரவர்த்தி தேவலோகத்துக்கு தேவேந்திரனோட சபைக்கு போயிடுவார். இதேமாரி எனக்கு எதிரிகள் பல இருக்கு, அவளை நீங்கள் வந்து சண்டை போட்டு அவளை ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்னு தேவேந்திரன் கேட்டுக்கிறார் ரிக்வஸ்ட். கேட்டோன்னே அதனால என்னன்னு சொல்லி சண்டை போட்டு எதிரிகள்லாம் அழிச்சு விடுறாரு. இந்த அரக்கர்கள்லாம் அழிச்சு விடுறாரு. அழிச்சுட்டு இப்படி வந்து நைட்டு படுத்துட்டு காலம்பரை ஊருக்கு போகலாம் அப்படிங்க, கீழே போகலாம் கொண்டு விட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படி வந்து பார்க்கும்போது பார்த்தா ஒரு அலமாரியில் ஒரு லிங்கம் வச்சுருக்கேன், ஒரு ஸ்படிக லிங்கம், ஒரு லிங்க லிங்கம் இருந்தது.
யா முதுகுந்த சக்கரவர்த்தியா?
அதான் ஆமாம், முதுகுந்த சக்கரவர்த்தி அந்த லிங்கத்தை பார்த்துடுறார். அது வந்து அந்த லிங்கத்தை பார்த்தோன்னே அப்படியே வந்துட்டு ஆஹா நன்னா இருக்கே, இந்த லிங்கம் இங்கே வச்சிருக்காரு, நம்ம போய் பூஜை பண்ணலாமேன்னு அவருக்கு தோணிடுறது. ஆக்சுவலாக அந்த லிங்கம் வந்து அவர் விஷ்ணு வந்து பரிசாக கொடுத்தது தேவேந்திரனுக்கு. விஷ்ணு இருக்காரு, அவர் பரிசாக கொடுத்தது, அவரோட சிரசுல நெஞ்சிலேருந்து வந்தது அது.
எதுக்கு
முசுகுந்த சக்கரவர்த்தி பூஜை அதை தான் வேணும்னு கேட்குறான்.
எதுக்கு?
போய் அது வந்து சக்கரவர்த்தி எனக்கு பரிசு தெரியல, எது கேட்டாலும் அந்த அலமாரியில் வச்சிருக்காரு அந்த லிங்கத்தை எனக்கு கொடுங்கோ, அந்த லிங்கத்தை எனக்கு கொடுத்தா நான் போய் பூஜை பண்ணிகிட்டு இருப்பேன், பூஜை பண்ணாமல் செல்ஃபில் இருக்குது, அதை நான் பண்ணிகிட்டு இருப்பேன் அப்படின்னு. ஆஹா, இது வந்து எனக்கு விஷ்ணு கொடுத்ததாச்சே, இதை போய் கேட்குறாரு, ஆனாலும் நான் எது கேட்டாலும் தரேன்னு சொல்லிட்டேன், அதனால உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் படுத்துங்க, காலம்பரை பொறுத்து எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு உடனே இவருக்கு கொடுக்க மனசு இல்லாமல் ஒரு தேவலோக சிற்பியை கூப்பிட்டு உடனே இதேமாரி இன்னொரு 6 லிங்கம் பண்ணு, விடங்கரை பண்ணு, அது விடங்கம்னு பேர், விடங்கம்னா ஒளிபடாது, 6 விடங்கரத்தை பண்ணி அதோடு சேர்த்து வச்சுடுவோம், அப்படியே டிட்டோவாக இருக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறா. ராவோட ராவா 6 விடங்கத்தை பண்ணி அங்கே வச்சுடுறா. கொஞ்சம் காலம்பரை எழுந்துட்டு தேவேந்திரன் கிளம்பும்போது காலம்பரை அந்த லிங்கத்தை கொடுங்கன்னு கேட்கும்போது இதோ இருக்குது எடுத்து உங்க எது வேணுமோ அப்படின்ட்டு. என்னென்னா ஏதாவது மாற்றி டூப்ளிகேட்டாக இருக்கிறத எடுத்துன்னு போயிடுவார் அப்படின்னு நினச்சிட்டு தேவேந்திரன் சொல்கிறார். இவர் என்ன பண்ணுறார், ஆஹா நம்ம ராத்திரி ஒரே ஒரு லிங்கம் தானே இருந்தது, இந்த அலமாரியில் எத்தனை லிங்கம் இருந்தது, ஒன்று தான் சொல்ல மாட்டேங்குது, எத்தனை இருந்தது?
ஆமா, ஒண்ணுதான்.
ஒன்று தான். ஆனால் இப்போ 6 பண்ண சொல்லிட்டார். ரவ ரவ பண்ணி சேர்த்து வச்சா அவர் ஏதாவது டூப்ளிகேட்டாக இருக்கிறத எடுத்துன்னு போயிடுவாருன்னு. அவர் ஒன்றே என்ன பண்ணிடுறார் முசுகுந்தன் அப்படியே வந்து, சிவபெருமானே நான் வந்து ராத்திரி ஒன்று தான் பார்த்தேன், அந்த லிங்கம் தான் எனக்கு வேணும், எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்று அசரி ரூபா அவருக்கு மட்டும் தெரியலாப்புல சொல்லிடுறாரு. இந்த பூவெல்லாம் வச்சுருக்கால, எந்த பூவில் வந்து வண்டு முச்சின்னு இருக்கோ அதுதான் நான் ஒரிஜினல் விடங்கம் லிங்கம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ராஜா, இது ஒன்றாவது வேணுமா? வேண்டாம். ரெண்டாவது வேண்டாம். மூணாவது அதுதான் வேணும், அதுதான் வேணும்னு அந்த வண்டு முச்ச லிங்கத்தை கேட்குறேன். ஆஹாஹா, தேவேந்திரனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா ஒரிஜினல் லிங்கத்தையே கேட்குறாரு, நம்ம தரேன்னு சொல்லிட்டோமே எது கேட்டாலும். சரி அதே எடுத்துக்கோ, இந்த ஆறும் சேர்த்து நீங்கள் எடுத்துன்னு போங்க, கீழே பூலோகத்தில் போய் எல்லா வெவ்வேறு ஊர்களில் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அதை எடுத்துகிட்டு வந்து ஒரிஜினல்லாம் வந்து திருவாரூரில் பண்ணி அஜபாத நடனம் வந்து அது சுவாமிகிட்டேருந்து வந்ததுனால அந்த லிங்கத்தை அங்கே வந்து திருவாரூரில் ஸ்படிகலிங்கத்தை இது பண்ணிடுறா. மொத்தம் 6 ஊர் சப்த விடங்க ஸ்தலம்னு இருக்குது. சப்த விடங்க ஸ்தலத்துலையும் பண்ணிட்டு பூஜை பண்ணினார். இவ்வளோதான் இந்த கதை. கொஞ்சம் பெரிய கதை தான். ஆனால் சுவாமி வந்து பக்தியாக இருந்தால் எதை வேணாலும் நமக்கு செய்வார், சிவபெருமான் தருவார் அப்படிங்கிறதுக்கு இது நடந்த உண்மை வரலாறு, இது கதையாக சொல்லிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கெல்லாம் பக்தியை பற்றி தெரியணும். நம்ம வந்து ஆன்மீக பூமியில் இருக்கோங்கிறதுனால இதை சொல்கிறேன். குழந்தைகள் உங்களுக்கெல்லாம் பிடிச்சதா? உனக்கு பிடிச்சதாச்சோ?
புடிச்சது.
Very good. எல்லாருக்கும் மிக்க நன்றி. கொஞ்சம் நிறையா டைம் ஆகிடுது. குழந்தையெல்லாம் கேட்டு ரசிக்குங்கோ. திருவாரூர் தியாகராஜ பெருமான் எல்லாருக்கும் பரிபூர்ண அருளையும் ஆரோக்கியத்தையும் தர பிரார்த்திச்சுக்கிறேன். வணக்கம். Ramasamy from Coimbatore.
நன்றி, வணக்கம்.
உன் பேர் சொல்லு.
Ashwin from Coimbatore.
Thank you.